வணக்கம். கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு அப்புறம் அதோட தொடர்ச்சியா சேலத்துல இன்னைக்கு ஒருத்தர் இறந்துருக்காரு. சேலத்துல டிவிகே கட்சியின் நிர்வாகிகள் மாநாட்டில் மகாராஷ்டிராவை சேர்ந்த சூரஜ்ன்றவர் இறந்து போயிருக்கிறாரு. அவருக்கு ரெண்டு குழந்தை இருக்குது. அவங்க மனைவிக்கு தமிழ் கூட பேச தெரியாதான். அவரு விஜயோட மீட்டிங்ல போய் இறந்துருக்கிறாரு. அவர் இறந்ததுக்கு என்ன காரணம்னு சொல்றாங்கன்னா, ஹீட் ஸ்ட்ரோக் வந்து இறந்துருக்கிறாரு. அதாவது வெயில் தாங்க முடியாம ஹீட் ஸ்ட்ரோக் வந்து இறந்துருக்கிறாரு. நான் சில கேள்விகள் கேட்க விரும்புறேன். இந்த விஜய் சப்போர்ட்டர்ஸ்க்கும் விஜய் கட்சிக்காரங்கிட்டையும் விஜய் ரசிகர்கிட்டையும் சில கேள்விகள் கேட்க விரும்புறேன். இது நிர்வாகிகள் மாநாடு, சரியா? இந்த சூரஜ்ன்றவர் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் நிர்வாகியா? அவர் எப்படி வரலாம்? ஐயாயிரம் பேருக்கு தான் அனுமதி, ஐயாயிரம் நிர்வாகிகள் தான் அனுமதி. அப்ப நிர்வாகிகள் மாநாட்டில் நிர்வாகி இல்லாத ஒருத்தர் வர்றாரு, அவர் ஹீட் ஸ்ட்ரோக்ல இறக்குறாரு. சரி, யார் வேணா வரலாம், ஏதோ வந்துட்டாருன்னு வச்சுக்கலாம். ஒரு மாநாடு நடக்குது, மாநாடு ஏன் உச்சி வெயில நடக்கணும்? பன்னெண்டு டு மூணு பர்மிஷன் வாங்குறாங்க. இப்போ விஜய் ரசிகர்கள், விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுற டிவிக்கு எல்லாம் தற்கொலைங்க என்ன சொன்னாங்கன்னா, போலீஸ் வந்து பன்னெண்டு மணிக்கு தான் வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு. இதை பாருங்க,
இதில் நாங்கள் வந்து காவல்துறை என்ன கேட்டிருக்கோம்னாக்கா, மதியானம் பன்னெண்டு முதல் மூணு மணி வரைக்கும் அனுமதி கேட்டிருக்கோம். மதியானம் பன்னெண்டு முதல் மூணு மணி வரைக்கும் அனுமதி கேட்டிருக்கோம்.
தெளிவாக சொல்றாரா? தமிழில் தானே சொல்றாரு. பன்னெண்டு டு மூணு தான் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. உச்சி வெயிலில் மதியம் பன்னெண்டு மணிக்கு நிர்வாகிகள் சந்திப்பு. அது சேர் இல்லை, ஒரு ஷட்டர் இல்லை, ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லை, ஒரு சேர் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, வெயிலில் உட்கார முடியல. இது என்ன மாநாடு? ஏன் ஆறு மணிக்கு மேலே வைக்கக்கூடாதா? ஆறு மணிக்கு மேலே வைக்கக்கூடாதுல்ல. ஆறு மணிக்கு மேலே வண்டி ஓடாது. ஏய் கோவிந்தா சாமின்னு ஒரு ஆள் மாறிடுவாப்புல. என்ன கருமம் இது? ஏன் ஆறு மணிக்கு மேலே வச்சா என்ன? சரி, மதியம் வைக்கிறீங்கல்ல, அட்லீஸ்ட் சேர் போடலாம்ல. சேரே போட முடியல, மூணு மணி நேரம் நின்றுக்கிறாங்க. இது வந்து யதார்த்தமாக நடந்ததுலாம் இல்லை, இது திட்டமிட்ட வேலை. நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், இதெல்லாம் முன்னாடியே தெரியும். இவங்க தெரிஞ்சேதான் இப்படி பண்றாங்க. அதுவும் நானா சொல்லலை, இவங்களே அதுக்கு ஆதாரம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து அந்த நிகழ்ச்சி நடத்துறவர் யாருன்னு தெரியல, அவர் ஒரு இரநூறு முந்நூறு பேரை கூட்டு செக்யூரிட்டிக்கு ஆள் கூப்பிடல, ஒரு செக்யூரிட்டி சர்வீஸ்ல காசு கொடுத்து அவங்கள கூப்பிடலாம். விஜய் ரசிகர்களை அந்த கட்சிக்காரங்களை கூப்பிட்டு பயிற்சி கொடுக்குறாங்களாம். அந்த பயிற்சியில் அவர் சொன்னது கேளுங்க.
வெயில நிக்கணும், நிப்பியா? அஞ்சு மணி நேரம் இல்ல, ஆறு மணி நேரம் தளபதிக்காக நிப்பமா? தண்ணி குடிக்க முடியாது, சாப்பாடு சாப்பிட முடியாது, ஸ்ட்ரென்த்தா இருப்பியா? நம்மளுக்கு என்ன முக்கியம்?
விஜய்க்காக அஞ்சு டு ஆறு மணி நேரம் நிற்கணும் வெயில்ல, தண்ணி இருக்காதான், சாப்பாடு இருக்காதான், ஆனால் நிற்கணுமா? பார்த்தீங்களா? முன்னாடியே தெரியும், முன்னாடியே வெயில் அடிக்கும், தண்ணி இருக்காது, சோறு இருக்காது, நீ வெயிலில் கடந்து சாகணும், தளபதிக்காக பண்ணு அப்படின்னு ஏற்றி விட்டு நிற்க விட்டுக்கிறாங்க. இப்போ இவங்களே அப்படி பண்ணாங்கன்னா வந்தவங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க? வெயில் அடிக்குது, வெயில் எப்படி தாங்க முடியும்? என்ன வெயில் அடிக்குது? அது பன்னெண்டு மணி, அது நான் உச்சி வெயில், ஏன் சாயந்தரம் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு பண்ணலாம்ல? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கப்பா. தற்கூரிங்களா? தற்கூரின்னு தான் சொல்லணும். என்னடா இது? விஜயை சப்போர்ட் பண்ணலாம், கட்சியில் இருக்கலாம், கொள்கையை சப்போர்ட் பண்ணலாம், இல்லை ஏதோ அர்த்தமாக பேசலாம்.
மதியம் பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் ஒரு மாநாடு, இல்லை என்ன ஏழோ தெரியல. அதுவும் நிர்வாகிகள் சந்திப்பு. நிர்வாகியே இல்லை வந்தவர் தெரில, அவர் நிர்வாகியாக கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். அவர் கொடூரமாக இறந்துருக்கிறாரு. அவங்க மனைவிக்கு தமிழ் கூட பேச தெரியாதான், ரெண்டு குழந்தை. இனிமேல் அவங்க எப்படி வாழ போகிறாங்க? அவங்க நண்பர் சொல்கிறார், தெளிவாக சொல்கிறார், அவருக்கு எந்த நோயும் கிடையாது, அவருக்கு எந்த நோயும் கிடையாது, நல்லா இருந்தார், திடீர்னு இறந்துட்டாருன்னா அவங்க நண்பர் சொல்கிறார். அதுக்கு வீடியோ இருக்குது. இப்போ வந்து ஏதாவது அவருக்கு ஒரு நோய் சொல்லுவானுங்க, பன்னெண்டு மணிக்கு வந்து போலீஸ் தான் பர்மிஷன் கொடுத்துட்டான்னுவானுங்க. என்னென்ன கதை சொல்ல போறீங்கன்னு தெரில. அறிவு வேணாமா கொஞ்சம் கூட? எதுக்கு போய் நிற்கணும்? என்ன இருக்குது? ஒரு கட்சிக்காரனா ஒரு செக்யூரிட்டி சர்வீஸ் வைக்கணும். கட்சியில் இருக்கிற ஆளையே கூப்பிட்டு, ரசிகர்களை கூப்பிட்டு, நீ அஞ்சு மணி நேரம் வெயில நில்லு, சோறு தர மாட்டோம், தண்ணி தர மாட்டோம், தளபதிக்காக நிற்பியான்னு சொல்லி தளபதியை பார்த்துடலாம், கூட அப்படியே எட்ட இருந்து பார்த்துடலாம், அது ஒரு இது வரோம் அப்படின்னு ஏற்றி விட்டு நிற்க வைக்கிறாங்க. வந்துடுறாலும் தண்ணி கூட கொடுக்கல, உட்காரது சேர் கூட போடல. அட கொடூரமாக செத்துக்கிறாங்க மனுஷன். என்ன இது? இது தெரியும் அவங்களுக்கு. இவங்க பண்ணுற வேலை என்னன்னா, நம்ம சாதாரணமாக நினச்சின்னு ஒரு மாநாடு, அதில் ஏதோ அசம்பாவிதம் நடக்குது, அதுக்கு விஜய் என்னப்பா பண்ணுவார்? இது வந்து நெகட்டிவ் ப்ரொமோஷன். ஒரு அசம்பாவிதம் நடந்தால் நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டே இருப்போம். அவர் பேசுறதுல ஒன்றும் கிடையாது, அவங்ககிட்ட கொள்கை ஒன்றும் கிடையாது. அவர் பேசி ஒன்றும் அப்படியே கிழிச்சு ஒன்றும் மக்கள்கிட்ட போய் சேர போகிறது இல்லை. அப்போ மக்கள் பேசிட்டே இருக்கணும் அவரை பற்றி, மக்கள் அவரை பற்றி சிந்திச்சுட்டே இருக்கணும். அப்போ இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் நடக்கணும். ஏன்னா ஏதாவது நல்லது நடந்தால் திறமை இருந்தால் அதை பற்றி பேசுவாங்க, திறமை இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ ஒருத்தர் இறந்துட்டாரு, இப்போ அதுதான் டாபிக்கு. விஜய் மாநாட்டில், விஜய் சந்திப்பில், நிர்வாகிகள் சந்திப்பில் ஒருத்தர் இறந்துட்டாரு ஒரு வாரம். இப்போ இவங்க ஒரு கதை சொல்லுவாங்க, அவருக்கு ஆல்ரெடி ஒரு நோய் இருந்துச்சு, பன்னெண்டு மணிக்கு ஒரு சதி பண்ணிட்டாங்க, இது இவங்களோட சதி, அது அவங்களோட சதி, இப்படி ஒரு கதை சொல்லி இருப்பாங்க. அடுத்து அந்த குடும்பத்தை கூப்பிட்டு, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை கூப்பிட்டு பணங்களும் கொடுப்பாரு. அப்புறம் அதை பற்றி பேசின்னு இருக்கணும். இல்லை என்ன இது? பன்னெண்டு டு மூணு மணிக்கு மாநாடு, உச்சி வெயிலில், நிழலுக்கு ஒதுங்க கூட இடம் இல்லை, சேர் கூட இல்லை, தண்ணி இல்லை. பா ஒரு பிளான் தான் உண்மையாக. நம்ம ரொம்ப சாதாரண நினச்சிங்க, ரொம்ப சாதாரணமாக விஜய் இது ரொம்ப இயல்பால திட்டமிட்ட வேலை இது. நாற்பத்தி ஒரு பேர் இறக்குறாங்க, வீட்டுக்கு போயிட்டார், வெளியவே வரல. இப்போ எங்கேயோ ஒரு இது எடுக்க போய்க்கிறாங்க, சர்வே, அதாவது யார் ஜெயிப்பான்னு அவங்க கட்சிக்காரங்க போய்க்கிறாங்க. அங்கே போய் அங்கே வீட்டாண்ட இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்க அடி அடி அடிச்சு துரத்தி இருக்கிறாங்க. அதுக்கு ஒன்று நிர்வாகிகளும் போயிட்டாங்க. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்போ இவங்க போய் பார்க்கல ஹாஸ்பிட்டலுக்கு. இவங்க அடிபட்ட உடனே ஒரு சண்டை நடந்தது, அவங்க இவன் மேலே பழி போடுறாங்க, இவங்க அவங்க மேலே பழி போடுறாங்க. உடனே நிர்வாகி போயிட்டாங்க. விஜய் உடனே அறிக்கை கொடுத்துட்டாரு கடை கடக்குன்னு. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்போ ஒரு மாதம் ஆளை காணோம். இப்போ ஒருத்தர் இறந்துருக்கிறாரு, என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, இது என்னென்ன கதை கட்ட போகிறாங்கன்னு தெரியல, இது தொடர்ச்சியாக எப்படி இப்படி நடக்கலாம்? ஆ இவரை பார்த்தா என்ன வரப்போகுது? இவரோட மாநாட்டை அட்டன் பண்ண இவரோட ஸ்பீச்சை கேட்டால் அறிவு வளரும், நம்ம அரசியல் தெரிஞ்சுக்கலாம், நம்ம நாலு பேர்கிட்ட பேசி விவாதத்தில் ஜெயிக்கலாம் அப்படின்னா அவர் போய் பார்க்கலாம். அவரை பார்க்கணும், விஜயை பார்க்கணும், விஜயை பார்த்துட்டு ஆஹா பார்த்துட்டேன்டா அப்படின்ற மோகம். நாற்பத்தி ஒரு பேர், இப்போ ஒரு ஆள் நாற்பத்தி ரெண்டு, அதுக்கு முன்னாடி ஒரு ஏழு பேர் இறந்துருக்குறாங்க.
எத்தனை பேர்யா அந்த மனுஷன் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாப்புல, சும்மா மேடையில் வந்து எழுதி கொடுக்குறத படிச்சுட்டு போகிறாரு. அவரை பார்த்து யார் யாரோ சாவுறாங்க. இதுக்கு ஒரு கதை. போலீஸ் பன்னெண்டு மணிக்கு பர்மிஷன் கொடுத்தது, அப்புறம் இவங்க சதி பண்ணிட்டாங்க, வெயிலை வர வச்சுட்டாங்க. வெயிலை வந்து இந்த திமுக வந்து பிளான் பண்ணி வர சொல்லிடுறாங்க. ஹலோ வெயில், நீங்கள் என்ன பண்ணுங்க, மதியம் பன்னெண்டு மணிக்கு சேலத்தில் கொடூரமாக அடிங்க, அப்போ தான் வந்து டிவிகே தொண்டர்கள் மயக்கம் போட்டு விழுவாங்க, இப்படி அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்னு டிஎம்கே தான் வெயில் கிட்ட பேசியிருக்கு சூரியன்கிட்ட. சூரியன் சார் செஞ்சிடறீங்களா? ஏன்னா அவங்க உதய சூரியன் வச்சுக்கிறாங்கல்ல, அதனால் சூரியனுக்கும் அவங்களுக்கு தொடர்பு இருக்குது. இந்த சதியில் சூரியனும் டிஎம்கேவும் இணைஞ்சு இந்த வேலையை செஞ்சிருக்குது. சொன்னாலும் சொல்லுவானுங்க பைத்தியக்காரனுங்க, என்னடா இது சாதாரணமாக இருக்குது. ஒரு மனுஷன் செத்து போகிறான், எப்படி எப்படியோ சாகுறாங்க. மீட்டிங்கில் ஒரு ஆளை பார்க்க வந்து செத்து போகிறான், வெயிலில் நின்று செத்து போகிறான் மூணு மணி நேரம். ஏன்னா உட்கார கூட மாட்டேன், சேர் போட மாட்டீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஆறு மணிக்கு மேலே நிகழ்ச்சி வச்சா என்ன? மற்றவங்களாம் அப்படி தானே வைக்கிறாங்க. நம்ம பார்க்குற ட்ரோன், அந்த ட்ரோன் காட்சியெல்லாம் பார்க்குறப்ப நைட்டு தான் லைட் எரியுது, மக்கள் அப்படியே படையாக வந்து உக்காந்து இருக்கிறாங்க. இங்கே மட்டும் எதுக்கு பன்னெண்டு மணி, மதியம் மூணு மணி? விஜய் ஆறு மணிக்கு மேலே என்ன ஷோ பண்ணார்? மலேசியாவில் ஆடியோ லான்ச் பண்ணார். அதை தாண்டி ஆறு மணிக்கு மேலே அவர் எதுவும் பண்ணலை. ஏன்னா ஆறு மணிக்கு மேலே அவர் இருக்க மாட்டார். அவர் பல வேலை இது, ரொம்ப டைட்டாக இருப்பார், டைட்டாக வேலை செஞ்சுட்டு இருப்பாருன்னு சொல்ல வரேன். ஆறு மணி மேலே வச்சா என்ன? இப்போ ஷூட்டிங் இருக்குது, ஏங்க அடுத்த நாள் ஒரு ஷூட்டிங்க கண்டினியூ ஷூட்டிங்கில் இருக்கிறாரு. ஆறு மணி மேலே வச்சு நீங்கள் ஒரு மணிக்கு ஒரு ரெண்டு மணிக்கு முடிப்பீங்க. அவரோட ஷூட்டிங் கெட்டு போனால் பரவாயில்ல, பணம் எதுவும் இல்லை, அவர் பிஸ்னஸ் எதாவது பண்ணுறாரா இல்லை, அவர் முழு நேரம் அரசியல்வாதி, மக்களுக்காக நேரத்தை செலவிடாமல் அப்புறம் என்ன அரசியல்வாதி? ஆறு மணிக்கு மேலே வச்சா இந்த மாதிரி வெயில் அடிக்காதுப்பா, இந்த மாதிரி எதுவும் அசம்பாவிதம் நடக்காது, அவங்கள உட்கார வச்சு நம்ம நிதானமாக பேசலாம். ம் அவரோட வசதிக்கு தான் மாநாடு. மக்களை பற்றிலாம் கவலை இல்லை, தொண்டரை பற்றி கவலை இல்லை, ரசிகர்களை பற்றி கவலை இல்லை. அவர் வசதி பன்னெண்டு மூணு வச்சிருங்க, நான் முடிச்சுட்டு கிளம்பிடுறேன். எவன் செத்தான்னு என் உயிரோட இருந்தான்னு இல்லை. விஜய் ரசிகர் கேட்குறேன், நம்மளை திட்டுறாங்கல்ல, நீங்கள் இது நீங்கள் அதுன்றாங்கல்ல, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? ரொம்ப பேசிக்கான கேள்வி. ஏன் பன்னெண்டு மூணு மணிக்கு இந்த சந்திப்பு? ஏன் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வைக்கலை? அப்படியே பன்னெண்டு மூணு மணிக்கு வச்சிங்கன்னா ஏன் சேர் போடலை? ஏன் அந்த அந்த நிழல் கூடையெல்லாம் போடலை? வெயிலுக்கு எங்கே ஒதுங்குவாங்க? அவங்களுக்கு தண்ணி வசதி இருந்துச்சா? சாப்பாடு வசதி இருந்துச்சா? இல்லை கொடுக்க மாட்டேன்னு முன்னாடியே சொல்லிட்டீங்க. தாங்குவீங்களா? உங்கள் ரசிகர்கிட்டே அப்படியே செக்யூரிட்டி ஆளுக்கு பதிலாக அவங்கள போட்டு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வெயிலில் நிற்கணும், சோறு இருக்காது, தண்ணி இருக்காது, விஜய்க்காக அப்படி நிற்பீங்களா அப்படின்னு முன்னாடியே திட்டமிட்டு வேலை செஞ்சுருக்கீங்க. அப்போ வர்றவன் தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் வெயிலில் கடக்கட்டும்னு ஒரு பிளானில் இருந்துருக்குறாங்க விஜய் ரசிகர்கள், விஜய் தொண்டர்கள், விஜய் கட்சி ஆதரிக்கிறவங்க. இதுக்கு பதில் சொல்லுங்கள். யாரோ சேர்த்துட்டான், எவனோ சேர்த்துட்டான், நம்ம சொந்தக்காரர் சேர்த்தா நம்ம அண்ணனுக்கு சேர்த்தா நம்ம வருத்தப்படுவோம், செத்தது எவனோ தானே. இதுக்கு விஜய்க்கு சம்மந்தமே கிடையாது. சம்மந்தமே இல்லைன்னே வச்சுப்போம். எதுக்கு பன்னெண்டு மணிக்கு நிகழ்ச்சி? உச்சி வெயில் எதுக்கு நிகழ்ச்சி? ஆறு மணிக்கு மேலே வைக்கலாம் இல்லை? ஏன் நைட்டு வைக்க மாட்டாரு? ஏன் ஆறு மணிக்கு மேலே அவர் இருக்க மாட்டார்?
ஏன் அதுக்கு முன்னாடி மக்களை பற்றி யோசிக்க மாட்டாரு? ஐயாயிரம் பேர் தான் அனுமதி, ஐயாயிரம் பேர் தான் வரணும், ஐயாயிரம் பேர் தான் வந்தாங்களா? நிர்வாகிகள் சந்திப்பு, நிர்வாகிகள் சந்திப்பு ஏதாவது ஹோட்டலில் பண்ணிட்டு போகலாம். அப்போ ஐயாயிரம் நிர்வாகினா இப்போ இறந்து போன சூரஜ் நிர்வாகியா? அவர் எப்படி வந்தார்? அவருக்கு யார் பாஸ் கொடுத்தா? அவர் யார் கூட்டின்னு வந்தா? அவர் எப்படி அனுமதிச்சிங்க? ஐயாயிரம் பேர் தான் வருவார்னு பிளான் பண்ணியாச்சு. அப்படி பிளான் பண்ணி ஒரு ஆள் இறந்து போறாரு. இப்போ அந்த இறப்புக்கு யார் காரணம்? யார் பொறுப்பேற்றுப்பா? யார் போய் ஹாஸ்பிட்டலில் பாப்பா? இதில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பத்திரிகையாளர்லாம் போயிருக்கிறாங்க. அப்போ அந்த கட்சியோட நிர்வாகி வந்திருக்கிறாரு. நிர்வாகிகிட்ட மைக் எடுத்து பண்ணி நீட்டி இருக்கிறாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சு பதில் சொல்லுங்கன்னு. அதுக்கு பத்திரிகையாளர் கூட போய் சண்டை, அவங்கள அடிச்சுட்டு இருக்கிறாங்க. நியூஸ் தமிழ் பத்திரிகையாளரை அடிக்க வந்திருக்கிறாங்க. வீடியோ இருக்குது. கேள்வி கேட்க வந்தவங்கள அடியா? ஏன்னா இறந்து போயிருக்கிற ஒரு மனுஷன் நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும். பதில் சொல்லாமல் பத்திரிகையாளர் கூட சண்டை. அந்த மாதிரி தான் ரோட்டில் போகிறப்ப ஒரு பெண் காவலரை வண்டி விட்டு ஏற்றிக்கிறாங்க. வீடியோ இருக்குது, நானாலாம் சொல்ல, வீடியோ பார்த்து தான் பேசுகிறேன். என்ன இது இது நம்ம ரொம்ப இதை தயவுசெய்து சொல்கிறோம், ரொம்ப சாதாரணமாக இது யதார்த்தமாக நடக்குது. விஜய்க்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு நினைக்காதீங்க. இது பிளான்டு. விஜயால் ஒரு பாசிட்டிவ் ப்ரொமோஷன் பண்ண முடியாது, விஜயால் ஒரு அரசியல் பேச முடியாது, விஜயால் ஒரு கருத்து சொல்லி மக்களை ஈர்க்க முடியாது. விஜய்க்கு அது வராது. விஜய் எழுதி கொடுக்கறத பேசுறாரு. அப்போ விஜயை பற்றி பேச வைக்கணும். எப்படி பேச வைக்கலாம்? இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தால் பேசுவாங்க. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்ப தொடர்ச்சி இன்னைக்கு வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோம். வேறு எதுவும் விஜயை பற்றி பேசலை. அவர் வந்து இதை சொல்லிட்டாரு அதை சொல்லிட்டாரு இதை பண்ணிட்டாருன்னு பேசலை. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க. அதுக்கப்புறம் அவரை பற்றி பேசுறது படம். படம் வந்தால் படம் ஃப்ளாப் ஆகிருக்கும், ஓய்ச்சி கடாசிருப்போம். அப்போ படம் வராமல் அவரே நிறுத்துறாரு. இந்த மாதிரி சென்சார் சர்டிஃபிகேட் வரலன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அப்போ கோர்ட்டில் கேஸ் போட்டால் கேஸில் நிற்கணும். கேஸை வாபஸ் வாங்குறாங்க. ஏன்னா நெகட்டிவ் ப்ரொமோஷன். இவருக்கு எதுவும் நடக்கல, இவர்கிட்ட தப்பாக நடந்தால் அதை பற்றி பேசுவோம். படம் நின்று போச்சுன்னு பேச ஆரம்பித்தோம். இப்போ படத்தோட கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க. அந்த கதை முடிஞ்சிச்சு. இப்போ மாநாடு, மாநாட்டில் ஒன்றும் பேசியிருக்க மாட்டார். பேசினா போக மாட்டுது, மக்கள்கிட்ட போய் சேர முடியல. அப்போ மாநாட்டில் ஏதோ ஒன்று நடக்கட்டும்னு சொல்லிட்டு வெயில் அடித்தா என்ன, என்ன கரும நடந்தால் என்ன, சேர் போடாத, எதுவும் கொடுக்காத, வெயிலில் கடந்து சாப்பிட்டு மக்கள்னு அப்படியே அம்போன்னு விடுறது. இப்போ ஒன்று நடந்து போச்சுல. இப்போ நான் பேசுகிறேன், இன்னும் நிறைய பேர் பேசுவாங்க. தொடர்ச்சி அடுத்த ஒரு மாதத்துக்கு இதுதான் டாப்பிக்காக இருக்கும். இப்போ அவங்க ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி சொல்லுவாங்க, இந்த மாதிரி இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்க, சதி இருந்துச்சு, அவரை பிளான் பண்ணி இவங்க தான் அனுப்பிச்சாங்கன்னு இப்படி ஒரு கதையை தூக்கி போட்டாலும் தூக்கி போடானுங்க. கொடூரமானவங்க சொல்கிறானுங்க பேர். சில பேர் பன்னெண்டு மணிக்கு போலீஸ் பர்மிஷன் கொடுத்தனால தான் இப்படி நடந்துச்சான். கேட்டதே பன்னெண்டு மூணு தான். அப்புறம் எப்போ பர்மிஷன் கொடுப்பாங்க? நீங்கள் நடத்தணும். ஆறு மணிக்கு மேலே ஏன் நடத்தலன்னு ஒரு கேள்வி இல்லை. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்ப ஏன் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலன்னு கேள்வி இல்லை. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்ப ஏன் சீக்கிரமாக வரலன்னு ஒரு கேள்வி இல்லை. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்ப ஒரு மாசமா எங்கே போனீங்கன்னு கேள்வி இல்லை. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தப்ப கட்சி நிர்வாகிகள் எங்கே போனாங்கன்னு கேள்வி இல்லை. இப்போ ஒரு சின்ன சண்டை நடந்து எல்லாம் ஓடி போகிறாங்க, அறிக்கை வர்றாரு, ஏன் இதுக்கு மட்டும் ஓடியாருன்னு கேள்வி இல்லை. இப்போ ஒருத்தர் இறந்துருக்காரு, அந்த இறப்புக்கு யார் பொறுப்புன்னு கேள்வி இல்லை. ஆறு மணிக்கு மேலே எங்கே தான் போவீங்கன்னு கேள்வி இல்லை. வேற என்ன அரசியல் பற்றி ஏதாவது பேசுவீங்களா? கவின் ஆணவ படுகொலைக்கு ஏன் பேசலை? இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துக்கு ஏன் பேசலை? பட்ஜெட்டை பற்றி ஏன் பேசலை? யூஜிசி பற்றி ஏன் பேசலை? இந்த நாட்டு நடப்பில் இருக்கிற பிரச்சனை ஏன் பேசலை? அதை பற்றி கேள்வி இல்லை. விஜய் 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 பார்த்தா போதும் கடவுள் மாரி அவர். ஆ கண்கொள்ளா காட்சி அவர் பார்க்கறது. எதுக்கு போகணும்? அங்கே ஏன் போகணும்? போகிறதுனால என்ன லாபம்? அரசியல் கற்றுக்க போகிறோமா? இல்லை.
அவர் வந்து நமக்கு பாதுகாப்பு பற்றி அதை யோசிக்க போகிறாரா? இல்லை. அவர் நமக்கு எதானா ஓடியார போகிறாரா? இல்லை. பத்திரிகையாளரை சந்திக்கிறாரா? இல்லை. எல்லாரும் சிஎம் வரைக்கும் ஸ்டேஜில் போய் பேசுகிறாங்க தைரியமா. இவர் சைலண்டாக வீட்டில் கூப்பிட்டு ஹோட்டலில் கூப்பிட்டு பேசினுக்கிறாரு. அதை சும்மா பேசி காஃபி குடிச்சிட்டு போகிறாரு. எதுக்குமே இல்லையே. சும்மா விஜய் படத்தில் பார்க்குறீங்க, படத்தில் பார்த்தோட முடிச்சுட்டு போக வேண்டியதுதான். ஐயோ விஜய் பாவம், ஐயோ விஜய் அவர் வந்து எலெக்ஷன் நிற்கிறார்ல, அவர் எனக்கு பிடிக்கும், அவர் அவருக்கு ஓட்டு போடணும், அவர் அவர் போய் நிற்கணும், அவர் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற எனக்கு வேண்டப்பட்டவங்க கூட அப்படி தான் இருக்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன இருக்கட்டும். நாற்பத்தி ஏழு பேர் இறந்துருக்காங்க. இப்போ ஒருத்தர், அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு பேர், அதில் யாரோ ஒருத்தவங்க அண்ணன் தம்பியாவோ உன் பிள்ளையாவோ உன் சொந்தக்காரவோ உன் அப்பனாவோ இருந்தால் இருக்கட்டும் சொல்லுவீங்களா? சொன்னாலும் சொல்லுவாங்க. நான் தான் பார்த்தேனே, காசு கொடுத்தோடனே என்ன, ஐயோ எப்பா கொடூரமான உலகண்டா இது. இறந்தவருக்கு ரெண்டு குழந்தை, அவங்க மனைவிக்கு தமிழ் பேச வராது. மகாராஷ்டிராலேருந்து வந்திருக்கிறாரு, இருபது வருஷமாக இங்கே இருக்கிறாராம். விஜயை பார்க்கலான்னு போயிருக்கிறாரு. ஹீட் ஸ்ட்ரோக் வந்து செத்ததாக சொல்கிறாங்க. இன்னும் வேறு எதாவது சொல்லுவாங்க, அவருக்கு ஏதாவது நோய் இருந்துச்சு, அந்த நோயினால் தான் இறந்தார், இதனால தான் இறந்தார், அதனால தான் இறந்தார், இப்படி வேற ஒரு கதை. ஏன்னா அந்த கதை தான் வேணும், அப்போ தான் நம்ம பேசிட்டே இருப்போம். எப்படி வேணா இருக்கட்டுமே, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வச்சிருக்கலாம்ல, எதுக்கு உச்சி வெயில், எப்படி வேணா இருக்கட்டுமே, ஏன் சேர் போடல? நிர்வாகிகள் சந்திப்பில் எப்படி இவர் வர முடியும்? இதே கேள்வி திரும்ப திரும்ப கேட்குறேன்னா ஆமாம் கேட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. வேற என்ன கேட்குறது உங்ககிட்ட? ரொம்ப எமோஷனாக ஆகிற மாதிரி தான் இருக்குது, கடுப்பாக இருக்குது. அந்த மேடையில் வீட்டில் இருக்கிற குழந்தைகிட்ட போய் ஓட்டு கேட்குறாப்புல, நீங்கள் உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்கள், விஜய் நான் ஓட்டு விஷலுக்கு ஓட்டு போடுங்கன்னு குழந்தைகிட்ட ஓட்டு கேட்குற அளவுக்கு தான் அறிவு. கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்கல, குழந்தைகிட்ட போய் அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க, அண்ணன் கிட்ட சொல்லுங்க, விஷலுக்கு ஓட்டு போட சொல்லி குழந்தைகிட்ட ஓட்டு கேட்குற அளவுக்கு தான் அவரோட மெச்சூரிட்டி. அவங்க சத்தியம் வாங்கணும்னு சொல்லிட்டு இவர் மேடையில் சத்தியம் வாங்கிக்கிறாரு, விசிலுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு. அவ்வளோதாங்க அறிவு. அவர் யோசிக்கலாம் மாட்டாருங்க, எழுதி கொடுத்தா பேசுவாருங்க. ஏதாவது ஒரு அரசியல் அது இப்படி யோசிச்சிருக்காங்க, ஆஹா நம்ம குழந்தை ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, நிறைய குழந்தை நம்ம ரசிக்கிறாங்க, அவங்கள வச்சு அதை ஓட்டாக மாற்றுவோம். கொள்கையை சொல்லி நம்ம களத்தில் இறங்கி மக்களுக்காக போராடி மக்களுக்காக நின்று ஓட்டு வாங்க முடியாது. குழந்தை சொன்னால் கேட்பாங்களே, கேட்பாங்க தான். ஆசையாக குழந்தை அழுவோம், விஜயலுக்கு ஓட்டு போடுங்கன்னா குழந்தை ஓகே, என் குழந்தை அழுதுன்னு எல்லாரும் ஓட்டு போட போகிறாங்க அப்படின்ற நினப்பு. அப்போல்லாம் ஓட்டு போட்டு போகிறீங்க, நாளைக்கு உங்கள் குழந்தையோட நிலைமை நினச்சி பாருங்க. நாளைக்கு ஃப்யூச்சர் என்ன, அடுத்த அஞ்சு வருஷத்தில் குழந்தை வளர்ந்துடும். இந்த ஓட்டை அவருக்கு போட்டால் உங்கள் குழந்தை என்ன வளரும்? இந்த மாதிரி தான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எதாவது சொல்லணும்னு தோணுது, எதாவது சொன்னால் தான் கோச்சிப்பீங்களே. உங்களுக்கு தான் அறிவாக பேசினா பிடிக்காதே.